நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் நடைபெற்ற ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் பக்தி பாடலுக்கு அருள் வந்து ஆடிய பெண்மணி. வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்குவதைப் போல விழா நிகழ்வை தத்துரூபமாக கண்முன் கொண்டு வந்து காட்டிய கலைக்குழுவினர். நாமக்கல் மாவட்டம் குமரபாளையம் அடுத்துள்ள பள்ளிப்பாளையம் பகுதியில் உள்ளூர் கோவில் பண்டிகை திருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பள்ளிப்பாளையம் ஆவரங்காடு பகுதியில் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சி மதனாலயா மதி என்பவர் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு பாடலுக்கு ஏற்ப நடன கலைஞர்கள் அம்மன் பாடல் ஒன்றுக்கு பெண் நடன கலைஞர் ஆவேசமாக பாடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது திரண்டிருந்த பொதுமக்கள் கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் திடீரென அருள் வந்து ஆடத் துவங்கினார். அக்கம் பக்கம் உள்ளவர்கள் அந்த பெண்மணியை சாந்தப்படுத்த எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த பெண்மணி மேலும் ஆவேசமாக ஆடத் துவங்கினார். இதனையடுத்து விழா குழுவினர் பெண்மணி வாயில் எலுமிச்சை பழத்தை வைத்து அவரை சாந்தப்படுத்தினர். பின்னர் மதுரையில் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் வைபவத்தை தத்ரூபமாக காட்டும் வகையில் கூட்டத்தின் மத்தியில் கள்ளழகர் குதிரையில் பொதுமக்கள் மத்தியில் வருகை தந்தார். இதனை கண்ட பொதுமக்கள் பக்தி பரவசமாகி உற்சாக கோஷமிட்டனர். இந்த நிகழ்வை காண சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் திரண்டிருந்தனர். News 21 செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.